நேற்றுக்கு ஷோ அந்த முடியும் போது, அதாவது பிரேக்கில் வந்துட்டு ஜாக்லின், மஞ்சரி அண்ட் முத்துக்குமரன் எல்லோரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து மஞ்சரி சொல்லுவாங்க, ஷோ ஃபுல்லாக முத்து ஃபேன்ஸாக பொறுக்கி போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல இருக்குது ஆடியன்ஸ்க்கு, முத்து ஃபேன்ஸும் ஜாக் ஃபேன்ஸும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. உடனே ச இவர் முத்துக்குமரன் சொல்லுவார், பட் யாரோட ஃபேன்ஸ் வந்தாலும் அவங்களுக்கு சௌந்தர்யாவுக்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள் கிளாப்ஸ் பண்ணிகிட்டே தானே இருக்காங்க, எல்லாருமே கிளாப்ஸ் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ வந்து ஜாக்லின் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க, இந்த மாதிரி ரொம்ப வர கிளாப்ஸ்லாம் ரொம்ப அன்ஃபேராக இருக்குது அப்படின்னு. அது எல்லோரும் போகாமல் அப்படி இப்படின்னு என்ன வேணால் சொல்லலாம், பட் அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். அவங்க மற்ற ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கு மட்டும் எல்லாமே கிளாப்ஸ் வரும்போது நிறைய உழைக்கிற மற்ற கண்டஸ்டன்ஸுக்கு கண்டிப்பாக வருத்தமாக தான் இருக்கும். ஏன் நமக்கு வரமாட்டேங்குது, இல்லை நமக்கே கம்மியாக வருதுன்னு கண்டிப்பாக ஒரு ஒரு ஹியூமன் டெண்டன்சி தான். ஸோ அவங்கெல்லாம் வருத்தப்படுறாங்க. அந்த டைமில் வந்துட்டு அது அப்படியே டிசால்வ் ஆகி போயிடுச்சு. திரும்ப நைட்டு வந்துட்டு தீபக் அண்ணா வந்து க்ளீனாக போட்டு கிழிச்சிட்டாரு. அவர் அப்படியே ஃபுல்லாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. எப்படி சொல்கிறாருன்னா, சௌந்தர்யாவுக்கு என்ன கிளாப்ஸு, நமக்கு இந்த மாதிரி நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு டாஸ்க்கோ எதுவுமே விளாடணும் எதுவுமே தேவையில்லை, அவள் அப்படி தலைமுடி எப்படி விரித்து போடுறாளே இப்படி போடுறாளே அது மட்டுமே போதும் கிளாப்ஸ் வர்றதுக்கு. இப்போது மூவிலெல்லாம் ஒரு காமெடியன்ஸ் ஃப்ரண்ட்டில் வந்தோடனே நமக்கெல்லாம் சிரிப்பு வருதுல்ல, அதே மாதிரி தான் சௌந்தர்யா பார்த்தோன்னே எல்லாருக்கும் சிரிப்பு வருது. ஐ மீன் கிளாப்ஸ் பண்ணுறாங்க, பார்த்தோன்னே அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால கிளாப்ஸ் பண்ணுறாங்க. நம்மளை மாதிரி எதுவும் பண்ணணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அவங்க எல்லோரும் கொஞ்சம் அப்செட் ஆகி தான் இருக்காங்க போல இருக்குது. ஏன்னா எல்லா வீக்கெண்டுமே சௌந்தர்யாவுக்கு மட்டும்தான் மெயினாக கிளாப்ஸ் இருக்கும். மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கு ஒரு ஒரு நேரம் இருக்கும், ஒரு ஒரு நேரம் இருக்காது. Through out the season gun claps இருக்கிற கண்டஸ்டன்ட்னா அது வந்து சௌந்தர்யா தான். ஸோ அதை பற்றி அவங்க எல்லாருமே இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.